Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாளை மார்கழி மாதம் தொடக்கத்தில் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி நாம் இப்போது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் என்பது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் என்பதால் அந்த நேரத்தில் கோயிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு என்று கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும் என்றும் அதனால் இறைவனருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதை அடுத்து நாளை பிறக்கவிருக்கும் மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி நாம் இப்போது அறிந்திடலாம். இன்று கார்த்திகை மாத தேய்பிறையில் வருகின்ற ஏகாதசிக்கு ரமா ஏகாதசி என்று பெயராகும். இந்த ரமா ஏகாதசி விரதத்தை யார் கடைபிடிக்கிறாரோ அவரது பாவங்கள் அனைத்தும் அழிந்து விமோசனம் பெறுவார். அதேபோல் ரமா ஏகாதசி விரத மகிமையை கேட்பவரும் கூட மரணத்திற்கு பிறகு விஷ்ணு லோகத்தை அடைவர் என்று ஸ்ரீ கிருஷ்ண பகவானே கூறுகின்றார். அதனால் இன்றைய ஏகாதசி நாளில் விரதமிருந்து கிருஷ்ண பகவானை வணங்கிட புத்திர பாக்கியம் கிடைக்கும், சுபகாரியங்கள் கைகூடும், வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கும், செய்யும் தொழில் விருத்தியடையும். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றிலும் சில விஷயங்களை செய்யக்கூடாது என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். அதன்படி மார்கழி மாதம் இறைவனுக்குரிய மாதமாக கருதப்படுவதன் காரணமாக இந்த மாதத்தில் எந்த நல்ல காரியங்களையும் செய்யக்கூடாது என்று சொல்வது உண்டு. இந்நிலையில் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கிருஷ்ண பரமாத்மா மார்கழி மாதத்தை சிறப்பித்து கூறுவதில் இருந்தே அதன் முக்கியத்துவத்தை அறியலாம். மார்கழி மாதம் அதிகாலை நாலரை மணி அளவில் இயற்கையில் இருந்து அதிகமான ஓசோன் வாயு பூமிக்கு வருகிறது. அப்போது வீட்டில் இருந்து வெளியே வரும் அனைவருக்கும் அந்த ஓசோன் வாயு மனித உடலுக்கு ஆண்டு முழுவதும் தேவையான சக்தியை கொடுக்கிறது. அதனால்தான் மார்கழி மாதத்தில் கட்டாயம் அதிகாலை எழுந்து குளித்து கோயிலுக்கு செல்வதன் மூலமாக இயற்கை சக்தியும் புண்ணியமும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மார்கழி மாதத்தை செல்வம் தரும் மாதம் என்று கூறுவதால் மார்கழி மாதம் மட்டும் கோயிலுக்கு சென்றாலே ஒரு ஆண்டு முழுவதும் கோயிலுக்கு சென்ற பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதிகாலையில் எழுந்து குளித்து வாசலில் வண்ண கோலமிட்டு இரண்டு அகல் விளக்குகளை வைக்க மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். மார்கழியில் ஆண்டாள் அருளிய திருப்பாவை நாலாயிர திவ்ய பாசுரங்களை கேட்பது புண்ணியமாகும். அதே போல மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி போன்றவற்றை படிக்க நல்லதே நடக்கும். வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம் ஆகிய இரண்டு நாட்கள் கட்டாயம் கோயிலுக்கு சென்று பெருமாளையும் சிவபெருமானையும் வணங்க வேண்டும். மார்கழி மாதத்தில் திருமணத்திற்கு வரன் பொருத்தம் பார்ப்பது, கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்யலாம். நிலம் மற்றும் வீடு வாங்க முன்பணம் கொடுக்கலாம். மார்கழி மாதம் மிகவும் மகத்துவம் நிறைந்தது என்பதால் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்பதை நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.